அந்த ரூட்ல வரக்கூடாது, இந்த ரூட்ல வரக்கூடாது, கொடி கிடக்கூடாது. அதே மாதிரி வந்து சனிக்கிழமை மட்டும் வைக்கிற பார்ட்டி மரது, இது ஒரு நாளைக்கே தான் உங்களால் முடியல. ஐயோ சாமி, எங்களால் பந்தோபஸ்து கொடுக்க முடியாது, அது கொடுக்க முடியாது,
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தலைவர் பேரை கலங்கப்படுத்துறதுக்காக இந்த மாரி ஒரு வழிகளை பின்பற்றார்கள்.
ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த ரூட்ல வராதீங்க, இந்த ரூட்ல வராதீங்க. நாங்கள் என்ன மக்களை பார்க்க தானே வரோம். எங்கெங்க என்னென்ன இருக்கு, எந்த இடத்த வளைச்சு போடலாம், எங்கே கொள்ளை அடிக்கலாம், எங்கே கல் இருக்கு, எங்கே எதை பிளாட் போட்டு விற்கலாம், அதை பார்க்கறதுக்கான வரோம். மக்களை வந்து பார்த்து மக்கள் குறையை தீர்த்து அவங்களுக்காக ஏதாவது நல்லா செய்யணும், அவங்களால தான் நம்ம வந்தோம்னு சொல்லி தான் எங்கள் தளபதி வர்றாரு. இதுக்கு பர்மிஷன் தரதுக்கு ரொம்ப நேரம். அந்த ரூட்ல வரக்கூடாது, இந்த ரூட்ல வரக்கூடாது, கொடி கிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் அஞ்சு கார் தான் வரணும். ஏன்னா எந்த தலைவருக்குன்னா அரசியல் கட்சியில நீங்களே பார்க்குறீங்கன்னா எந்த தலைவருக்குன்னா அஞ்சு காருக்கு மேலே வராமல் ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்காங்களா? சாதாரண ஒரு கவுன்சிலர் வந்தாலே அஞ்சாறு கார் எடுத்துட்டு வராமா? அப்போ வந்து அஞ்சு காருக்கு மேலே வந்தால் கேஸ் போட்டுருவேன். டூ வீலர்லாம் வந்து ஒழுங்கா நிப்பாட்டணும். கட்சி தொண்டர்களை கட்டுப்படுத்தணும்னா எங்கள் தளபதி சொல்லியிருக்காரு, இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, கரெக்டாக வாங்க, கரெக்டாக போங்க, எல்லாமே சொல்லியிருக்காரு. அதான் ரெண்டாவது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுவாங்களா ஓட்டு போடுவாங்களா, சும்மா பார்க்கறதுக்கு வர கூட்டம், பார்க்கறதுக்கு வர கூட்டம், இல்லை பைத்தியக்காரனா ஓட்டர் ஐடி வச்சு சுற்றிட்டு இருக்கான். எப்போ எலெக்ஷன் பெரிய ஓட சுற்றிட்டு இருக்கான் அவன். நாங்கள் சொல்கிறோம், மற்ற கட்சிக்காரங்களாம் சொல்லாமல் இருக்காங்க. தம்பி சைலண்டாக நான் ஓட்டை போட்டு வந்து வர்றேன், நீ வெளிலலாம் திட்டிட்டு இருக்காங்களா அப்படின்றாங்க.
சார் நாங்கள் சொல்றோம் சார், நாங்க சொல்றோம் ஆளுங்கட்சி தான், டிஎம்கே தான்.
பெரும்பாலும் ஆளுங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி
என்ன பண்ண போறீங்க? டிஎம்கே தான்.
இன்றைக்கு
டிவிகே டிஎம்கே நாங்க என்ன பண்றோம்? டிவிகே டிஎம்கே தான் எங்களுக்கு ஆப்போசிட் டிஎம்கே தான்.
ரெண்டே ரெண்டு கட்சி தான் போட்டி. ஒன்னு டிவிகேவா, இன்னொன்னு டிஎம்கேவா.
ஆ, தலைவர் தான் அடுத்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்குவாரு.
என்ன போய் பண்ணுங்க பண்ணுங்க நீங்க.
கூட்டணி.
இன்னைக்கு நாட்டுல உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் வன்கொடுமை பிரச்சனை, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, பல்வேறு பிரச்சனைகள்.
ஆ?
ஒரு பெண்கள் தனி முறை நடந்து போக முடியல, எல்லா இதுலயும் ஊழல், கொள்ளை, லஞ்சம். அதாவது ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியா தான் நடந்து கொண்டு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியல. ஊழலாக தான் ஆட்சியா நடந்து கொண்டு இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு அந்த ஊழலை ஒழிக்க உத்தமராகவும் ஊழலை ஒழிக்கும் தளபதியாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அரியணையில் உட்காருவார் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பது. எங்களுக்கு மக்கள் சக்தி இருக்கு, மக்களோட சக்தி இருக்கும்போது எந்த கூட்டணியும் எங்கள் பின்னால் வர வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது கூட்டணி வரல அப்படின்னு எங்களுக்கு நாங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, எங்க கூட கூட்டணி வரல அப்படின்னு சொல்ல இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்திருங்கள். எங்கள் தலைவர் தலைமையில் மிகப்பெரிய ஒரு கூட்டணியும் மக்களோட சக்தியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி அப்படிங்கிற டிவிகே அப்படிங்கிற ஒரு தமிழக வெற்றி கழக பெண்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் மிகப்பெரிய ஒரு உற்சாக வரவேற்பு எங்கள் மண்ணிற்கும் எங்கள் மாவட்டத்திற்கும் வருகை தரும் எங்கள் கழக தலைவர், வெற்றி வேட்பாளர், வெற்றி முதல்வர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி விஜய் அவர்கள் நம் மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களின் பிரச்சனைக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் மக்களோட குரலுக்காகவும் எங்கள் மாவட்டத்திற்கு வருகிற பிரச்சனைகளை களை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழக தலைவர் மக்களின் முதல்வராக அரியணையில் உட்கார வைத்து மக்கள் நலனுக்காகவும் மக்களோட எழிலுக்காகவும் பாடுபட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குவார் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம்.
ஊழல் ஊழல் சொன்னீங்கன்னா என்ன ஊழல் திமுக பண்ணிக்கிறாங்க? ஒரு நாலு ஊழல் சொல்லுங்க.
ஊழல் நான் சொல்லிட்டுங்களா? ஊழல் இப்ப கக்கூஸ்ல ஆயிரம் கோடி ரூபா நடந்திருக்கு, டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபா நடந்திருக்கு, பத்திரப்பதிவுல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்கு. ஊழல் இல்லாத துறை அப்படின்றத நீங்க ஊழல் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஊழல் இல்லைன்னே சொல்ல முடியாது, ஊழல் மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. அதனால அது எல்லாருக்குமே தெரியும். இந்த நாட்டுல வாழ்ற அனைத்து மக்களுக்கும் ஆண்டுகிட்டு இருக்க கட்சிங்க எல்லாருக்குமே தெரியும். ஊழல் இல்லைன்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஊழலை கடந்து போயிட்டு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால ஊழல் மட்டும்தான் தலைவிரித்து ஆடி கொண்டே இருக்குது. ஊழல் மட்டும்தான் அவங்களோட நோக்கமா இருந்தது. அது அமைச்சர்கள் இருந்து, எம்எல்ஏக்கள் இருந்து, எம்பில இருந்து, சேர்மன்ல இருந்து, கவுன்சிலர் முதல் கொண்டு ஊழலை மட்டும்தான் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்பது இந்த நேரத்தில் தெரியும்.
சரி, ஊழல்ல தான் இல்லை இல்லை இல்லைண்ணா, ஊழல் இல்லாத துறை ஒன்று சொல்லுங்க.
அதானே இப்போ ஒரு டாஸ்மார்க்னாரு இல்லையா, என்ன வேணும் சொல்ல நீங்க நீங்க பத்திய துறை, நீங்க ஒரு துறையில சொல்லுங்க.
நான் அதில் என்ன ஊழல் இல்லைன்னு நான் சொல்கிறேன். எல்லா துறையிலையுமே இருக்குண்ணே.
இப்ப பத்திரை துறைன்றாரு, இப்ப அந்த துறைனா எல்லா துறையும் பத்திரை துறை எல்லா துறையும் ஒரு துறை விடல நீங்களே.
அண்ணா பத்திரிகை துறையெல்லாம் விடுங்கண்ணே, பத்திரிகை துறையை விடுங்கண்ணே. அண்ணே மதுரையில் கேள்விப்பட்டேண்ணே, எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. மதுரையில் ஒரு ஸ்ட்ரீட் லைட்டுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாண்ணே. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்ட்ரீட் லைட்டுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. அது ஊழல் இல்லையாண்ணா? ப்ளீச்சிங் பவுடர் வாங்குறதுல ஊழல்ண்ணே, ப்ளீச்சிங் பவுடர் வாங்குறதுல ஊழல்.
போக்குவரத்துல போக்குவரத்துல ஊழல் நடக்குது. ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் பண்ற நீங்க ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் பண்ணல, தூய்மை பணியாளர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொன்னீங்க வாக்குறுதி.
ஆ இப்போ
தூய்மை பணியாளர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க எங்க கழக தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் அவர்களை நேரில் அழைத்து அவங்களுக்கு உரிய மதிய மரியாதை கொடுத்து அங்கீகாரம் கொடுத்தவர் எங்கள் தலைவர் தளபதி.
அதெல்லாம் யார் யார் கமிஷன் எங்கெங்க கரெக்டாக வருதோ, யார் யார் கமிஷன் கேட்காம கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ அவங்கவுங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்குது. ஒரு ரோடு போடுறதுல ஊழல் நடக்குது, அஞ்சு இன்ச்சுங்கிறாங்க, ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது.
இரண்டாயிரத்தி
அதே மாதிரி வந்து சனிக்கிழமை மட்டும் வைக்கிற பார்ட் டைம் அரசு, இது ஒரு நாளைக்கே தான் உங்களால் முடியல. ஐயோ சாமி எங்களால் பந்தோபஸ்து கொடுக்க முடியாது, அது கொடுக்க முடியாது அப்படின்றீங்க. பாவங்க போலீஸ்காரங்களாம்.
இந்த அரசியல் மாற்றம்னு சொல்றாங்கல்ல, அரசியல் மாற்றம்னு எங்க தலைவர் தெளிவா சொல்லியிருக்காரு.
காவ உண்மையிலேயே வந்து உண்மையிலேயே வந்து
வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் மக்களை சந்திக்கணும் ஏன் என்று சொன்னார்னால், மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் மற்ற கட்சியும் போல ஏழு நாட்களும் மக்களுக்கு இடையூறு ஏற்பட்டு போக்குவரத்துக்கு பாதிப்பு போட்டு போக்குவரத்து நலனுக்கு அக்கறைக்கு இல்லாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கும் அந்த ஆட்சியை விட எங்கள் தலைவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான ஒரு அரசியலோட சுற்றுப்பயணத்தை தெளிவுபடுத்தி வாரத்தில் ஒரு நாள் மக்களை சந்திப்பேன், மக்களுக்காக வருவேன், மக்கள் நலனுக்காக வருவேன், மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் குறிப்பிட்ட டைமில் குறிப்பிட்ட இடத்தில் அதற்கான பிரச்சாரத்தை முழுமையாக பண்ணிவிட்டு மக்களோட மக்களாக மக்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுத்துட்டு போவார் என்பதுதான் எங்கள் தலைவரோட.
அவர் ஓகே, அவர் சொல்ற டைமிங் கரெக்ட் எல்லாமே சரினா. ஆனா இப்போ அந்த கூட்டம் போய் வண்டி மூவாம பண்றதே நம்ம தொண்டர்கள் தானே.
இல்லை,
அது வந்து இப்போ திருச்சியில ஓகே, அவர் கரெக்டான டைம் சொல்றாரு, கரெக்ட் டைமுக்கு வந்துடுறாரு. எட்டரை மணினா எட்டரை மணிக்கு வந்துடுறாரு. ஆனா ஒரு வண்டியை போக விடாம தடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொண்டர்கள் தானே. அந்த பேர் கெட்ட பேர் வந்து உங்களுக்கு தானே கிடைக்க போகுது.
ஓகே ஓகே அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ கடந்த ரெண்டு மாநாடு போட்டார். எந்த அதாவது ஒரு விக்கிரவாண்டியில் ஒரு பத்து லட்சம் பேரும் மதுரையில் ஒரு பதினெட்டு லட்சம் பேரும் கூடியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாநாடுல ஒரு சில இடையூறுகள் நடக்கும், எல்லாமே சில பிரச்சனைகள் நடக்கும். ஆனால் எங்கள் மாநாடுல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத ஒரு சில விஷயம் நடந்தது. அது தவறான ஒரு சில விஷயத்து நடந்தது. எங்கள் தலைவரோட இராணுவ கட்டுப்பாடுல எங்கள் கட்சியும் எங்கள் கட்சியை வழி நடத்திக்கிட்டே இருக்கு. எங்கள் பொதுச் செயலாளரோட கட்டுப்பாடுல நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கள் தலைவர் வரும்பொழுது வண்டி ஒன்று சில பின்னாடி வருது அப்படிங்கிறனால எங்கள் தலைவரோட எங்கள் தலைவரை பார்க்க ஒரு சிலவங்கள், அதாவது கட்சியை சார்ந்து இல்லாத தொண்டர்களோ இல்லை வெளியில உள்ள சில மறைமுக தொண்டர்களே,
ப்ரோ, அதை பண்ணதே வந்து டிஎம்கே தான். எங்களுக்கு எங்க பிரச்சனையை பண்ணதே எங்க டிஎம்கே தான்.
அது வெளியில சில மறைமுக தொண்டர்களும் எங்க தலைவர் பேரை கலங்கப்படுத்துறதுக்காக இந்த மாரி ஒரு வழிகளை பின்பற்றார்கள்.
ஆ
எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி இராணுவ கட்டுப்பாடில் எங்களோட கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
நாலு பேர்
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.